சிலபஸில் அதாச்சும் டன்னகரம், ரன்னகரம், அதுக்கப்புறமா டன்னகரம், ரன்னகரம், அது ரெண்டுத்துக்குள்ளே நோக்கு டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறமா ர இடையின நோக்கு வந்து லகரம், இடையின நோக்கு லகரம், அதுக்கப்புறம் பொது லகரம், சிறப்பு லகரம், அதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ். அதெல்லாம் என்ன அப்படின்னா மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மயங்கொலி இதில் வரக்கூடிய ஒரு சிலபஸில் இருக்குது. அதில் வேண்டாம் இருக்கிறத பார்க்கலாம். மயங்கொலி அதிகாரம்னு இருக்குது. அதில் அகரம், ஓகே, அகரத்தில் தொடங்கி இருக்கக்கூடியதை நாம் ஃபஸ்ட் பார்க்கலாம். சரியா? அக்கறை, அக்கறை அப்படின்னா ரை, ஓகேவா? இந்த கரை அப்படின்னு வந்தாலே நமக்கு எதிர்கரை, நீர்நிலையின் மறுகரை அப்படிங்கக்கூடிய ஒரு இது வந்து நமக்கு தெரியும். கரை, எதிர்கரை, நீர்நிலையின் மறுகரை. இந்த கரை, இந்த கரை அப்படின்னு பார்த்தா அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? அக்கறை, ஓகேவா? அக்கறையில் இந்த கரை, இந்த ரை வந்துச்சு, அதாவது ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஈடுபாடு, ஈடுபாடோடு இருக்கிறது, அக்கறை காட்டுறது அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை, ஓகேவா? அக்கறை அப்படிங்கிறதுக்கு என்னது? இதெல்லாமே பாசிட்டிவ் வேர்டாக இருக்கும், ஒன்றே ஒன்று நெகட்டிவ் வேர்டு இருக்குது. கேக்கா அக்கறைக்கு கவலைங்கிற ஒரு பொருளும் இருக்குது. சரியா? அதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அகனம், ஓகே, அகனம். அகனம் அப்படின்னா அதாவது டன்னகரம் வரக்கூடிய இடத்துல டன்னகரம் வந்திருக்கு இல்லையா, அப்படி வந்துச்சுன்னா அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா இலகு. என்னது? இலகு, கனியாது, ஓகே, கனியாதது, இலகு, கனியாதது, ஓகேவா? ஏதாச்சும் இந்த கனின்னா என்னது? பழுத்த பழம், முதிர்ந்து பழுத்திருக்கும், அது வந்து இலகு அப்படின்னா இலகு, ஓகேவா? இருக்கிறது, அதாவது அக்கணம். டன்னகரம் வந்துச்சுன்னா. ரன்னகரம் வந்துச்சுன்னா கனமில்லாதது, கனமில்லாதது, பெருமை நோக்கு இன்மை, அகனம். ஓகே, இந்த அகனம் கனியாதது, இலகு, அகனம் கனமில்லாதது, பெருமை இன்மை. அகன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அகன் அப்படின்னா அதை டன்னகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அருகு, என்னது? அருகு, பக்கத்தில் அப்படின்னு அர்த்தம். அதுவே ரன்னகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அகன்ற என்னும் பெயரெச்சம் தான் அகன். ஓகே, அகன்ற என்னும் பெயரெச்சம், காதல், கணவன், உள், வினை முதலில் வரும் விகுதி, அதான் நமக்கு அகன். ஓகேவா? என்னது? அகன். அதுவே அதுக்கப்புறமா அங்கனம். ஓகே, என்னது? அங்கனம். இந்த வார்த்தையில், இந்த சொல்லில் ஓகே டன்னகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா இரண்டு நோக்கு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம்னு. ஓகே, அக்கணம் அப்படின்னு அர்த்தம் இடம். சரியா? இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம். உள்ளறை, கடும் நோக்கு கடுமரம், சாய் நோக்கு வந்து சாய்க்கடை அப்படிங்கிறத, சேறு, பத்து, பரப்பு, பெரிய, ஓகே, பெரிய பெரிய பொறிக்காரம் சொல்லுவோம், முற்றம், வெண்காரம், மதகு அப்படின்னு அர்த்தமா. சரியா? என்னது டன்னகரம் வந்துச்சுன்னா அக்கணம் அப்படின்னா இரண்டு தூண்களுக்கு ஒரு இடத்த குறிக்கக்கூடியதாக இருக்குது, உள்ளறையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, கடுமரம் அப்படிங்கக்கூடியதும் அக்கணம் குறிக்கிறது. ஆக சாக்கடை, சேறு, அதுக்கப்புறம் பத்து, பரப்பு, பொறிக்காரம், முற்றம், வெண்காரம், மதகு அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கிறது. சரியா? அதுக்கப்புறமா ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா கடுங்காய், கடுக்காய் மரம் இருக்கு இல்லையா, கடுக்காய் மரமை என்னது ஓகே அங்கனம் தான் சொல்கிறாங்க. கடுங்காய் மரம், கடுங்காயினுக்கும் மரம், கடுக்காய் சொல்லுவோம் இல்லையா, அந்த மரத்தை அங்கனம் அப்படிதான் சொல்கிறோம். அதுவும் என்னது ரன்னகரம் வந்திருக்கு பார்த்துக்கோங்க. அப்படி அங்கன். ஓகேவா? அங்கனி, அங்கனி அப்படிங்கிறது டன்னகரமாக இருந்துச்சு அப்படின்னா சிவை, அதாவது மலைமகள் குறிக்கக்கூடியது. அங்கனி அது கற்றாழையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. டன்னகரம் எதாவது குறிக்குது? கற்றாழை. சிவை, மலை நோக்கு வந்து மலைமகளை குறிக்குது. அங்கனி அதாச்சு ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா கற்றாழை, அதே தான். சரி, நமக்கு வந்து அங்கனி அப்படின்னு வந்தாலே கற்றாழை அப்படிங்கக்கூடிய பொருள் வருது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சொற்பொருளை நமக்கு கேட்கலாம், கேட்க சான்ஸ் இருக்கு இல்லையா? அதனால் அங்கனி, கனி. ஓகேவா? அங்கனி அப்படின்னாலே அது கற்றாழை. ஓகேவா? அந்த கங்கனி. ரன்னகரம்னால படரும் நோக்கு வந்து முச்செடியும் அது குறிக்கு. ஓகே, அங்கனி படரும் நோக்கு வந்து முட்செடி. சரியா? அச்சனம், அச்சனம். ஓகே, அச்சனம்னா அந்த நேரம், அந்த நிமிஷத்துலேயே, அச்சனத்தில் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அக்கணம். ஓகேவா? அக்கணம், அச்சனம். அதுவே ரன்னகரமாக வந்துருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நெய்பவர் கருவிகளுள் ஒன்று. நெய்பாங்க இல்லையா, அந்த கருவிகளுள் ஒன்று தான் என்ன அப்படின்னா அச்சனமா. ஓகேவா? இதை பார்த்துட்டோமா? அதுக்கப்புறமா அடி, அடிமனை. ஓகே, ரன்னகரத்தில் வரக்கூடிய என்ன வந்துச்சுன்னா அடிமனை. அடிமனைனா அடிப்படை, அடிமனை தட்டு, படகின் உட்பலகை, அதை நம்ம அடிமனை தான் சொல்லுவோம். வண்டி, ஓகே, வண்டினுள் பொருத்திய பலகை அடிமனை. சரியா? என்னது டன்னகரம்னா எந்த பொருள் வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடிப்படை, அடிமனை தட்டு, படகின் உட்பலகை, வண்டியினுள் பொருந்திய பலகையை சொல்கிறாங்க. அடிமனை. ஓகே, அடிமனை. அதுவை ரன்னகரமாக இருந்துச்சுன்னா சுற்றுச்சுவர், கட்டடத்தின் வந்து முதன்மை சுவரை குறிக்குது. ஓகேவா? அடிமனை சுற்றுநோக்கு வந்து சுவர், கட்டடத்தின் முதன்மை சுவர். அன், ஓகேவா? அன் டன்னகரமாக இருந்துச்சு அப்படின்னா மேல். ஓகே, அன்னா அண்மை, அன்னம் சொல்லுவோம் இல்லையா, அன்னம்னாலே நமக்கு மேலே இருக்கும், வாயில மேலே இருக்கக்கூடியது அந்த அன்னம். சரியா? அன்னம்னா அன் அப்படின்னா மேல். வேட்டை நாயின் உருவு கயிறையும் அன் தான் சொல்கிறாங்க.
தடையில், ஓகே, சாரி, தடியில் நோக்கு வந்து வெட்டிய வரை. தடி இருக்குல்ல, அதில் வெட்டிய வரை எதை சொல்கிறாங்க? அன் அப்படின்னு. மேற்பக்கம், மொத்தமாக மேற்பக்கத்தை குறிக்கக்கூடியது அண்ணா இருக்குது. சரியா? அன். அதுக்கப்புறம் வேட்டை நாயுடைய கயிறையும் அண்ணா, அன் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? அதுவே நோக்கு வந்து இது டன்னகரம். அதுவே ரன்னகரமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நமக்கு தெரியும். இது அன் அப்படின்னா நமக்கு என்னது? ஆண்பால் விகுதி. ஓகே, ஆண்பால் வினை விகுதி அப்படிங்கிறது சொல்லுது. அது மாதிரி தன்மை ஒருமை மிகுதியை குறிக்கதா இருக்குது. அது மாதிரி எதிர்மறை காட்டும் வடமொழி நோக்கு வந்து முன்னொட்டு திரிபு சொல் தான் அன் அப்படிங்கிறது. அன்னம் அப்படின்னா நமக்கு அன்னம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறதா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னம் இல்லையா? ஸோ அன்னம் எதை குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அன்னம் அப்படிங்கக்கூடிய சொல் நமக்கு உள்நாக்கு மேல்வாயை குறிக்கக்கூடியதாக இருக்குது. என்னது? உள்நாக்கு மேல்வாயை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, அன்னம் அப்படின்னா மேல். ஓகேவா? என்னது? உண்ணாக்கு மேல்வாய். அன்னம் உண்ணாக்கு மேல்வாய். ஓகே, என்னது? எந்த நா வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கோங்க. எந்த இன் வந்துச்சுன்னு, டன்னகரமாக வந்துச்சுன்னா. அதுவே ரன்னகரமாக இருக்கும்போது அன்னம்னு வந்துருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீர். ஓகே, அன்னப்பறவை எதில் இருக்கும்? நீரில் தானே இருக்கும். அந்த நீர், கவரிமான், நிலம், தங்கம், ஒரு வகை நுக்கு அணி, சோறு, அன்னப்பறவை, இதெல்லாமே நோக்கு அன்னமாக குறிக்கக்கூடியதாக இருக்குது. அண்ணன் அப்படின்னா தமையன். ஓகேவா? தம்பி சொல்லுவோம் இல்லையா? ஏ தமையன், முன்னுக்கு வந்து பிறந்தவன், அதனால் அண்ணன். ஓகே, அண்ணன் இப்படி சொல்லுவோம் இல்லையா? அண்ணன். சரியா? அதுக்கப்புறம் அண்ணன் அப்படின்னா அப்படிப்பட்டவன். அண்ணன் அப்படின்னா என்னது? அப்படிப்பட்டவன்னு ஒரு பொருளும் இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணல். அண்ணல் அப்படின்னா என்னது? அண்ணன் தான். ஓகே, என்னது? அண்ணன், தலைவன். ஓகே, அண்ணல். ஓகே, அண்ணல்னா என்னது? அண்ணல் காந்தி அப்படிலாம் சொல்லுவோம். அண்ணன், தலைவன், பெரியோன், அவங்கள தான் அண்ணல் அப்படிம்போம் இல்லையா? அது என்னது? தன்னகரம். அதுவே நமக்கு வந்து ரன்னகரத்தில் வந்துருந்துச்சு அப்படின்னா அண்ணல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தமா? புகை. என்னது? புகை. ஓகேவா? டன்னகரத்தில் வரக்கூடிய அன்னார். ஓகே, அன்னார் அப்படின்னா யார்? பகைவர், தமையர் தான் என்னது? அன்னார். ஓகேவா? இதுவே நமக்கு வந்து ரன்னகரத்தில் வந்துச்சுன்னா கல்நார். ஓகே, அன்னார் அப்படின்னு அர்த்தம் கல்நார்னு அர்த்தம். அண்மை பக்கத்தில் இருக்கிறது. அண்மை அருகு, அடையும் நொகு தன்மை அருமை. அதுவே நோக்கு வந்து ரன்னகரமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அண்மை அப்படிங்கிறதுக்கு அல்லாமை, தீமையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? டன்னகரம் வந்துருந்துச்சுன்னா அண்மைக்கு அருகு, அடையும் நொகு தன்மை அருமை, ஓகே, அருமை, அதாவது கிட்டத்தில் இருக்குது. அண்மை, இந்த அண்மை அப்படின்னா இல்லாமை, தீமையை குறிக்கக்கூடியது. அனங்கம் அப்படின்னா இலக்கணம். ஓகே, என்னது? அனங்கம் அப்படின்னு என்ன அர்த்தமா? இலக்கணம்னு அர்த்தம். ஓகேவா? டன்னகரத்தில் வரக்கூடிய இதில் அனங்கம்ல இலக்கணம். அதுவே எனக்கு ரன்னகரத்தில் வரக்கூடிய அனங்கம்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அறிவு, இருவாச்சி. இருவாச்சி தெரியும் இல்லையா? இருவாச்சி பூ இருக்கும் இல்லையா அது. அதுக்கப்புறம் உடலின்மை, அதாவது மல்லிகை, அதான் நமக்கு வந்து அனங்கம். அதுவே எனக்கு வந்து டன்னகரமாக இருந்ததுன்னா இலக்கணம். சரியா? என்னது அனங்கம்னா என்னது? இலக்கணம். அதுவே ரன்னகரமாக இருந்துச்சுன்னா அறிவு, இருவாச்சி, மல்லிகை, உடல் இன்மை. சரி, அப்படி சொல்லிட்டு அர்த்தம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அணங்கு. அணங்கு அப்படின்னா நமக்கு தெய்வம் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த தெய்வங்கிறது அதான் திரும்பி திரும்பி வந்திருக்கும். இங்கே தேவப்பெண், பத்திரகாளி, அதுக்கப்புறம் கூத்து, இங்கே தேவர்கள் ஆடும் கூத்து அணங்கு அப்படின்னு சொல்கிறாங்களாம். அணங்குனா அழகு, விருப்பம், மயக்க நோய், அச்சம், வருத்தம், கொலை, கொல்லிப்பாவை, பெண் வடிவு அப்படிங்கக்கூடிய பொருளெல்லாம் எதுக்கு இருக்குது? அணங்குக்கு இருக்குது. எது? டன்னகரத்தில் வரக்கூடியதுக்கு அணங்குக்கு இருக்குது. ஓகே, அதுவே எனக்கு வந்து அணங்கு வந்து ரன்னகரத்துக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அந்த அணங்குக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மன்மதன். ஓகே, இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி நம்ம அப்படின்னு வச்சுக்கலாம். அணங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவப்பெண் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஆப்போசிட்டில், அதாவது ஆப்போசிட்னா டன்னகரம் ரன்னகரம் வந்துச்சுன்னா மன்மதன். ஓகேவா? அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம பார்த்தோம் அன்னம். ஓகேவா? அன்னம் அப்படின்னா இது டன்னகரத்தில் கூடிய எனக்கு அன்னம். ஓகே, அன்னம்ல அன்னம். அன்னம் அப்படின்னா டன்னகரத்துக்குள்ளே வரக்கூடியதுனாலே அது அன்னம் மேல்வாய் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகே, இது வந்து மேல்வாய். ஓகே, மேல்வாயை தான் எனது குறிக்கக்கூடியதாக மேக்ஸிமம் இருக்குது. ஓகேவா? இந்த அன்னம் அதாச்சும் ரன்னகரத்தில் வரக்கூடியது வந்துருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னம். ஓகேவா? அன்னப்பறவை இருக்கு இல்லையா, அதை குறிக்குது. அதுக்கப்புறம் அனல். ஓகே, என்னது அனல்? அனல் அப்படின்னா கழுத்து. என்னது கழுத்து, கீழ்வாய், மிடறு, அதாவது கழுத்தை குறிக்கக்கூடியதான் என்ன அப்படின்னு பார்த்தா டன்னகரத்தில் வரக்கூடிய அனல். ஓகே, அனலுக்கு பொருள் என்ன அப்படின்னா டன்னகரத்தில் வந்திருந்தக்கூடிய என்ன இருந்துச்சு அப்படின்னா என்ன பொருள்னா கீழ் இந்த தாடி. ஓகேவா? ஸோ தாடி, தாடி, மேல்வாய், கழுத்து அப்படிங்கக்கூடியதான் கீழ்வாய் அதெல்லாம் வரும். ஓகேவா? இந்த அனல் அப்படின்னா தீ, வெப்பம், பித்தம். மொத்தமாக சொல்லப்போனால் அனல் அப்படின்னாலே நெருப்பு அப்படிங்கக்கூடிய இதில் வரும். ஓகே, எது ரன்னகரம் வரக்கூடிய நான் வந்திருந்துச்சு அப்படின்னா தீ, வெப்பம், இடி, பித்தம் அதை குறிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த அனல். ஓகேவா? அனார் அப்படின்னா என்னது? கழுத்து. நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, அதே தான் திரும்பி ரிப்பீட்டடாக வந்திருக்கு பாருங்க. அப்படின்னா நம்ம ஒன்றே ஒன்று ஃபிக்ஸ்டுன்னு நான் வைக்கணும். ஓகேவா? டன்னகரத்துக்குள்ளேயே வரக்கூடிய ந வந்துருந்துச்சு அப்படின்னாலே அது கழுத்துக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்னு. ஓகே, அனார். ஓகே, அனார். ஓகே, அனார் கழுத்து. அதுவே எனக்கு ஒரு அன்னகரத்துக்கு வந்துன்னா அவர்கள். ஓகே, அனார் அப்படின்னா அவர்கள். ஓகே, ஏத்தவர்கள் அப்படிங்கக்கூடிய பொருளில் வருது. அணி அப்படின்னா என்ன அர்த்தம்? அணிகலன். என்னது? அணிகலன், பக்கம், படையொழுங்கு, கூட்டம். ஓகே, அணி அப்படின்னா அணிகலன் நமக்கு தெரியும் இல்லையா? அணிகலன். ஓகே, பக்கம், படையொழுங்கு, கூட்டம், ஓகே, வேடம், அழகு அப்படின்னு. அதுவே நமக்கு வந்து ரன்னகரத்தில் கூடிய அணி அப்படின்னு வந்துச்சுன்னா நெற்பொறி இருக்கு இல்லையா? நெற்பொறி, பொறி, நெற்பொறி, பெரிய பெட்டியவும் எனது அணி அப்படிங்கக்கூடிய இது வந்து விளக்குது. ஓகேவா? அது குலப்பொருள் இருக்குது. அணிகம். ஓகேவா? என்னது அணிகம். அதுவே டன்னகரமாக அணிகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதே இதுதான் நமக்கு டன்னகரத்தில் வந்திருக்கு. இந்த அணிக்குள்ள பொருளே தான் இதுக்கு வருது. என்னது அணிகலன், அந்த நீக்குள்ளதே தான் அணிகலன், அணிகலப்பெட்டி, ஊர்தி, சிவிக்கை. சிவிக்கைனா என்ன? நான் ஊர்தி சிவிக்கைனா என்னது அப்படின்னா பல்லாக்கு தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அதை நமக்கு வந்து அணிகம் தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த அணிகம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே என்ன அப்படின்னா ஒரு பொருளில் தான் இருக்குது. ஓகேவா? சிவிக்கை இதெல்லாம். அதுவே என்ன அப்படின்னா பகை கூட்டம் அப்படிங்கக்கூடியதான் கொஞ்சம் இதுலேருந்து மாறுபட்டு இருக்குது. பார்த்துக்கோங்க. ரன் நகரம், நான் ரன் நகரத்தில் வரக்கூடிய அணிகம்க்கு என்ன பொருள் இருக்குது? சிவிக்கை. எனது சிவிக்கை, பகை கூட்டம். சரியா? சிவிக்கை, பகை கூட்டம். அனிச்சை. ஓகே, அனிச்சை, அனிச்சை மலர் அப்படிம்போம். ஓகே, இந்த அனிச்சை, அனிச்சைன்னு வந்து மலர். ஓகே, அனிச்சை பூ. ஓகே, ஒரு பூடு. அதாவது ரன் நகரம் வந்துச்சுன்னா நமக்கு அனிச்சைனா அனிச்சை பூவை குறிக்கக்கூடியது ஒரு மரம். நாக நுகது மல்லி. அதுக்கப்புறம் அனிச்சைக்கு விருப்பமின்மையும் ஒரு பொருளாக இருக்குது. அதுவே எனக்கு வந்து டன்னகரத்தில் வரக்கூடிய அனிச்சைக்கு நாக மல்லிகை அப்படிங்கிற ஒரே ஒரு பொருள் இருக்குது. சரி, அப்படின்னா அதை நம்ம பார்த்து வச்சுக்கணும். அனிச்சை, நாக மல்லிகை. இந்த அனிச்சை விருப்பமின்மையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அனிச்சை பூவையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அணிஞ்சில் அப்படின்னா அழிஞ்சில். என்னது அழிஞ்சில்? கொடி நோக்கு வந்து வெளி. ஓகே, கொடி நோக்கு வந்து சாரி, கொடி வேலி, கொடி வேலி. ஓகேவா? கொடி வேலியை குறிக்கும். எது டன்னகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அணிஞ்சிலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அழிஞ்சில், கொடி நோக்கு வந்து வேலி, நொச்சி, முள்ளி. ஓகே, அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அதுவே அணிஞ்சில் வந்து ரன் நகரமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தமாக வில்வம். ஓகே, வில்வ மரம் இருக்கும் இல்லையா, அது குறிக்கக்கூடியதாக இருக்குது. அணிஞ்சில் வில்வம். அணியம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அணிற்பிள்ளை, படை நோக்கு வந்து படை வகுப்பு, அதான் அணியம். கப்பலின் நோக்கு முன்பக்கம், துணை நோக்கு வந்து கருவி, ஆட்டின் தலையெல்லாம் இந்த அணியம் இருக்கு. சரி, அணிற்பிள்ளை, அணிலுக்கு நம்ம மூணு சொல்லி இதை நீ தானே போடுவோம் ஐயா, டன் நகரம் வரக்கூடியது அதான் அணிப்பிள்ளை, படை வகுப்பு, கப்பலின் முன்பக்கம், துணை கருவி, ஆட்டின் தலை அப்படின்னு. அணியம் இங்கே வந்து அதுவே அதை தான். இல்லை டன்னகரம் பார்த்துட்டோம் இல்லையா, ரன்னகரம் இல்லை. அணியம்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா காற்று. ஓகேவா? காற்று. வாத நோக்கு வந்து ரோகம், வாதரோகம். அணிகம்னா எங்களுக்கு அச்சம். ஓகேவா? அச்சம், பிறக்கைன்னு. ஓகேவா? அதாச்சு ரன்னகரத்தில் வரக்கூடிய இதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா அனிச்சம் அணியம் அப்படிங்கிறது காற்று, வாத நோக்கு வந்து ரோகம், அச்சம், பிறக்கை அப்படின்னு. அனிலம், அனிலம் என்னது? அணிற்பிள்ளையை நமக்கு வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னொரு அனிலம் வந்து காற்று, அதே தான் வந்திருக்கு. இது அனிலம்னு சொல்கிறாங்க, அது அணியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதை டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. பிறக்கை, ஆனால் எல்லாம் ஒரு போல தான். ஓகே, மீனிங் வரும். அணு. ஓகே, அணு டன் நகரத்தில் வரக்கூடியதுக்கு அணு, உயிர், நுண்ணூடல். ஓகே, நுண்ணூடல், நுண்மை, மந்திரம், பொடி, திணை, வரகு, அதை குறிக்கக்கூடியதான் என்னது? அணு. அணு அப்படின்னா குட்டியாக இருக்கும் இல்லையா, அது திணை, வரகு, அதெல்லாம் அணுவை குறிக்கக்கூடியது. ஓகேவா? அதுக்கப்புறம் டன்னகரம். அதுவே ரன்னகரமாக அணுவாக இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அணுனா தனிமை, அண்மை, பங்கு, தொடர்ச்சி, மற்றொரு செயல். ஓகே, அணு அப்படின்னு. அணுக்கம், அணுக்கம் ஓகே அப்படின்னா வந்து பக்கம், நெருக்கம். இந்த அணுக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வருத்தம், முணக்கம், நோய், நோக்கு வந்து அச்சம், நோக்கு வந்து அச்சம், நோக்கு வந்து சந்தனம் சொல்லிட்டு சொல்லுவோம். சரியா? என்னது அணுக்கம் அப்படின்னா வருத்தம், முணக்கம், நோய், அச்சம், நோக்கு சந்தனம் சொல்லிட்டு வரும். சரியா? அணுகம் அப்படின்னா நுண்ணியது. ஓகே, அணுகம் அப்படின்னா அர்த்தம் நுண்ணியது, நுண்ணியது. ஓகே, ஓகே செஞ்சந்தனம். ஓகேவா? செஞ்சந்தனம் நோக்கு சந்தனம் நோக்கு வந்து வகையை நோக்கு வந்து அணுகம் நோக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரியா? அணுமை அப்படின்னா நுண்மை. ஓகேவா? என்னது? நுட்பம், அணுத்தன்மை, அணிமை நோக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். சரியா? அணுமை. இந்த நூ அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதாவது தன்னகரத்துக்குள்ள அணுமைனா நுட்பம், அணுத்தன்மை, அணிமை. அதுவே நோக்கு வந்து ரன் நகரத்துக்குள்ள அணுமையாக இருந்ததுன்னா அருந்தாபத்தி, கண்ணின் நோக்கு வந்து புறவருகு, அதான் நோக்கு அணுமைன்னு சொல்கிறோம். பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த நூ அப்படின்னு வந்தாலே நமக்கு வருத்தம், முணக்கம், நோய், அச்சம், அச்சம் குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, இது நமக்கு ரன் நகரத்தில் வரக்கூடிய இது. ஓகேவா? அணுக்கம் அப்படின்னாலே ஓகே அச்சம் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு. ஓகேவா? அதை பார்த்துக்கணும். அணு எப்படின்னாலும் நமக்கு சின்னது அப்படின்னு தெரியும். அதோட சேர்த்து சந்தன மரத்தையும் குறிக்கக்கூடியதாக அணுகம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை சந்தன மர வகையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அணுமை, அணுமை அப்படின்னாலே சின்னது, அதுவே நுட்பமானது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அணுமை அப்படின்னா நுட்பம். அதுவே இந்த அணுமை, அதாவது ரன் நகரத்தில் வரக்கூடிய அணுமையாக இருந்துச்சுன்னா அருந்தாபத்தி, கண்ணின் முகுந்து புறவருகு அப்படின்னு சொல்கிறாங்க. அருந்தாபத்தி, கண்ணின் புறவருகு. அணை, அணைன்னு பார்த்தோம் அப்படின்னா டன்னகரமாக இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கொள், அணை அப்படின்னா சேர்த்துக்கொள், இருக்கை, படுக்கை, தலையணை. ஓகே, தலையணைக்கு என்னது எந்த இது வருதுன்னு பார்த்துக்கோங்க, டன்னகரம் தான் வருது. அது மாதிரி கரை, தடி. ஓகே, தறி, பாலம். ஓகே, அதுக்கு அணைக்கு என்ன பொருளும் இருக்குது? தறி, பாலம் அப்படிங்கக்கூடிய பொருளும் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணும். முட்டு, தறி, பாலம், உதவி, தடை. அணை. ஓகே, அணை, அணை கட்டுறது அப்படிம்போம். அணை கட்டுறதுனால என்னது? தடை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். அணை, கரை. இந்த தறி, பாலம் அப்படிங்கிறது தான் நமக்கு இதில் அணைக்கு நமக்கு தெரியாத பொருள் மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் மேக்ஸிமம் நமக்கு அணைனா சேர்த்துக்கொள், இருக்கை, அதுக்கப்புறம் படுக்கை, தலையணை, கரை அப்படிங்கிறதான் தெரியும், ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். தறி, பாலம், முட்டு, உதவி, தடை. ஓகேவா? அதுவே எனக்கு வந்து ரன்னகரம் கூடிய அணையாக இருந்துச்சுன்னா அன்னை. ஓகே, அன்னை அந்த ஒரு வகை நோக்கு மீன். ஓகே, என்னது அணை அப்படிங்கிறது வந்து ஒரு வகை மீனை குறிக்கக்கூடியதாகவும் இருக்குது. சரி, அணை அப்படிங்கிறது ஒரு வகை மீனை நோக்கு வந்து குறிக்கக்கூடியதாகட்டும் இருக்குது. ஓகேவா? பார்த்துக்கோங்க அணை. ஓகேவா? ரன்னகரம் வந்து அணை, அன்னை நோக்கு வந்து அந்த ஒரு வகை மீன். அத்தன்மை அளவை சொல்லி நோக்கு பின்னொட்டு. அந்தணர், அந்தணர் அப்படின்னா டன்னகரத்தில் கூடிய அந்தணர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்தணர் நோக்கு அந்தணர் குலம், துறவியர் நோக்கு வகுப்பு. அதுவே நோக்கு வந்து அந்தன் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அந்தணன் அப்படின்னு நோக்கு வந்து ரன்னகரம்குள்ளே வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? கடுக்காய். என்னது? கடுக்காய். சரியா? பார்த்துட்டோமா? அதுக்கப்புறம் அற அப்படிங்கிறதுக்கு முழுமை, அதாச்சும் நிறைவு அப்படிங்கக்கூடிய இதுலையும் வரும். ஓகே, அற அப்படின்னு ஓகே நிறை அப்படிங்கக்கூடிய ஒரு பொருளும் வரும். அது மாதிரி இந்த அற அப்படிங்கிறதுக்கு அரவம், அரவு அப்படின்னாலே பாம்பு அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் வரும். நாகநோக்கு மல்லிகை. சரியா? இந்த அற அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முழுவதும் எல்லாமும் அப்படிங்கன்னு வரும். ஓகே, இது என்ன வரும்? இது வந்து நமக்கு இந்த ர வந்து நமக்கு எதில் இருக்குது? இந்த ர. ஓகேவா? அதாச்சும் இடையின நோக்கு ரகரம், வல்லின நோக்கு ரகரம். சரியா? இடையின ரகரம் வந்துச்சுன்னா பாம்பு, அதுவே வல்லின நகரம் வந்துச்சுன்னா முழுவதும் ஒரு நோக்கு வினையெச்சம் தெளிவாகனு அர்த்தம். ஓகேவா? இடையின ரகரம், வல்லின ரகரம். சரியா? அதுக்கு ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நகர நோக்கு வந்து நகர நகர இது அதாச்சு டன்னகரம் ரன்னகரத்துக்குள்ள நோக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது. சரியா? அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்க்க போகிறது வல்லின நோக்கு வந்து இடையின. ஓகே, வல்லின நோக்கு வந்து ரகரம், இடையின நோக்கு வந்து ரகரம் இருக்கு இல்லையா, அது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வச்சு பார்க்க போகிறோம். ஓகேவா? இதே நம்ம பிரிச்சுக்கலாம், பார்க்கல. ஓகேவா? இனிமேல் பார்க்க போகிறது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு ரகரம். ஓகே, இடையின ரகரம், வல்லின நோக்கு வந்து ரகரம், அது ரெண்டுக்குள்ளே தான் பார்க்க போகிறோம். இடையின ரகரம் பாம்பு, நான் இது அரணம் முழுவதும் ஒரு வினையெச்சம் தெளிவாக. அரசனம். ஓகே, அரசனம். ஓகே, அரசனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூல நோய். ஓகே, சுவை இல்லாதது. அரசனம்னா என்னது? அரசனம், சாரி அரசம், அரசனம் இல்லை அரசம்னா, அரசம்னா மூல நோய், சுவை இல்லாதது. இதில் நமக்கு எந்த ரா வந்துச்சுன்னா இடையின ரகரம் வந்துச்சுன்னா, அதுவே எனக்கு வல்லின ரகரம் வந்துச்சுன்னா அரசம் அப்படின்னா கத்தரி. என்னது? கத்தரியை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அறம். ஓகே, அறம் அப்படின்னா நமக்கு இடையின ரகரம் வந்து தோல். ஓகே, என்னது? தோல். அறம் நோக்கு வந்து தோல், வண்டி, விரைவு. அரவ நோக்கு வந்து கருவியை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இதுவே நோக்கு வந்து அறம்ங்கிற ஒரு கருவி இருக்கு இல்லையா, அதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதுவே நோக்கு வந்து நமக்கு வல்லின ரகரமாக இருந்துச்சு. ஓகே, அறம் செய்ய விரும்பு இல்லையா, அப்படின்னா கடமை.
உண்மை, ஒழுக்கம், கற்பு, இன்பம், நன்மை, அறச்சாலை, அறதெய்வம், சமயம், நோன்பு, நல்வினை எல்லாமே ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வேர்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதை தெரிஞ்சுக்கணும். அதுவே நமக்கு வந்து இந்த அறம் நமக்கு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ரா வந்துச்சுன்னா, அதாச்சும் இடையின ரகரம் வந்துச்சுன்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதை நமக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இந்த அறம் அப்படின்னா அந்த கருவி அப்படிங்கிறது மேக்ஸிமம் தெரியும். அறம் அப்படின்னா அந்த அரவ கருவி இருக்கும். அது மாதிரி தோல்னாலும் அறம் தானா, வண்டி அப்படிங்கக்கூடிய பொருளும் இருக்குது, விரைவு அப்படிங்கக்கூடிய பொருளும் இருக்குது. சரியா? தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அரவன். ஓகேவா? அரவன், அரவன் நமக்கு இடையின ரகரம் வந்துச்சு அப்படின்னா சிவன் அர்த்தம். ஓகே, அரவன்னா யாரு? சிவன். அதுவே நமக்கு வந்து வல்லின ரகரம் வந்துச்சுன்னா முனிவன், சமண நோக்கு வந்து அறங்கூறுவோன், இறைவன், திருமாலை குறிக்கக்கூடியது. ஓகேவா? இடையின ரகரம் வந்துச்சுன்னா சிவன், அதுவே வல்லின ரகரம் வந்துச்சுன்னா முனிவர், சமண அறங்கூறுவோர், இறைவன், திருமாலை குறிக்குது. இது நான் இந்த அறம் நான் பார்த்தோம். அரவு அப்படின்னாலே அதாவது இடையின ரகரம் வந்தாலே அது பாம்பு தான். சரியா? அற அப்படின்னா அது பாம்பு. ஒளி, நாக நோக்கு வந்து நாகமரம், மொத்தமாக நாகத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அது மாதிரி நோக்கு தொழிற்பெயர் நோக்கு விகுதி, பாம்பின் நஞ்சு. Okay, right. அரவு இந்த அதாச்சும் வல்லின ரகரம் வந்துச்சு அப்படின்னா ஒளிகை. இந்த அரவுக்கு என்ன அர்த்தம்? ஒளிகை, அறுதி, அறுத்தல், நீக்கம், தொலைத்தல், தீர்கை. இது ஒரு நெகட்டிவ் வேர்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. இது எந்த ரா வந்துச்சு அப்படின்னா வல்லின நோக்கு ரகரம் வந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம பாம்பு அப்படிங்கிற ஞாபகம் இருக்கும். அதுவே இந்த அற வந்துச்சுன்னா அதுக்கு அதே மாதிரி பாம்புக்குள்ள குணம் மாதிரி அப்படின்னு வச்சுப்போம். சரியா? அதாவது அறுத்தல், நீக்கம், ஒளிகை, அறுதி, தீர்க்கை அப்படிங்கிறத பொருள் குறிக்கதா இருக்குது. ஓகே, அரண் இடையின ரகரம் வந்துச்சு கூடிய வரக்கூடிய இதாக இருந்துச்சுன்னா அரண் சிவன் நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டே அல் இது பார்த்தோம் இல்லையா? அதான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டராக வருது பார்த்துக்கோங்க. அதுக்கு வேறு எதுவும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேறு பொருளாக மஞ்சள். ஓகே, மஞ்சள், அல, ஓகே, அலலோன். ஓகே, அலலோன் அப்படிம்பாங்க. சரி, அதுவும் என்ன அப்படின்னா அரண் தான். மஞ்சள். ஓகே, இந்த அரணுக்கு மஞ்சளை குடிக்கக்கூடியதாக இருக்குது. சரி, மஞ்சள் அப்படிங்கிற பொருளும் இருக்குது. அதுவே எனக்கு வந்து வல்லின ரகரமாக இருந்துச்சு அரண் அப்படின்னா அது பாசிட்டிவ் வேர்டு. சரியா? எனது மன தூய்மை, சமயம், மொத்தத்தை சொல்லணும் அப்படின்னா அரண், அறம் அப்படிங்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இந்த அரவு, இந்த அரவு அப்படிங்கக்கூடிய வேர்டு தான் என்னது இருக்குது அப்படின்னா ஒன்று பாம்பாக இருக்குது, இன்னொன்று என்னது ஒளிகை, அறுதி, அறுத்தல், நீக்கம்ங்கக்கூடிய வேர்டாக இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும். ஓகே, அறாவுதல் இது நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நாம் பார்த்தோம் அறாவுதல், அந்த அறம் அப்படிங்கக்கூடிய கருவியில் இந்த ரா தானே வந்துச்சு. ஓகேவா? அதாவது இடையின ரகரம் தான் வந்துச்சு. அந்த அறாவுதல் அப்படின்னா அறத்தால் நோக்கு தேய்த்தல், உராய்தல், மாறுபடுதல் அப்படின்னு வரும் இல்லையா? நம்ம வந்து தேய்ச்சோம் அப்படின்னாலே ஒரு பொருள் இன்னொரு பொருளை மாறுபடும் இல்லையா? அதை வச்சு நம்ம நான் வச்சுக்கலாம். அறாவுதல் அப்படின்னாலே அறத்தல், நோக்கு தேய்த்தல் அப்படிங்கக்கூடிய பொருளை வருது. அதுவே நமக்கு வல்லின நோக்கு வந்து ரகரம், அதான் அறாவுதல் இருந்ததுன்னா வடித்தல். ஓகே, என்னது? வடித்தல், வடிக்கிறது சொல்லுவோம் இல்லையா, அதான் நோக்கு வந்து குறிக்கக்கூடிய வடித்தல். ஓகே, அதுக்கு நமக்கு இன்னும் ஒரு பொருள் இருக்குது. அறமுக்கு அழகு. ஓகே, அதாவது எழில் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் இருக்குது. சரியா? அந்த நோக்கு இதை நான் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? அறாவுதல். அறாவுதல்னா என்ன அர்த்தம்? வடித்தல். ஓகே, அரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அரிப்பு. இந்த அரிக்கு என்ன அர்த்தம்? அரிப்புன்னு அர்த்தம். துண்டு செய். அரி அப்படின்னா அரியிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒன்று ஒன்றா நமக்கு பீஸ் பீஸாக அரியிறது, அந்த அரின்னு வச்சுருக்கோம். சரியா? எதுக்கு எந்த அரி அப்படின்னு பார்த்தா நமக்கு எது? இடையின நோக்கு ரகரரி. இங்கே இடையின ரகரரி வந்துச்சுன்னா துண்டு செய், அரிப்பு, அறுத்தல், தீ, ஒளி, ஆறு, கடல். ஓகே, அரிக்கு என்னவும் பொருள் இருக்குது? இந்த அரிக்கு கடல், திருமால், சிங்கம். ஓகே, கதிரறுக்கும் நுகர்ந்து பருவம், அதுவும் என்னது? அந்த அரித்தால் நெல் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, நெல் அரி அப்படின்னு. அதுதான் என்ன அப்படின்னா துண்டு அப்படிங்கிறது. அப்படின்னா நமக்கு இந்த அரிக்கு என்ன? சிங்கம் நமக்கு தெரியும். ஓகே, நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம் அரி. ஓகே, சிங்கம் அப்படிங்கக்கூடியது. அது மாதிரி இந்த அரிக்கு நமக்கு திருமால் குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது. கதிரறுக்கும் பருவம், அரி, தீ. சரி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அரி அதாச்சும் வல்லின நோக்கு வந்து ரகரம் வரக்கூடியதுக்கு தெரிந்து கொள், உணர் அறிவு. இதுக்கு நமக்கு நல்லா கிளியராக தெரியுதா? அது மாதிரி இதுக்கும் என்ன அப்படின்னா இந்த அரிக்கு கடலுங்கிற ஒரு பொருளும் இருக்குது. அது நமக்கு நிறைய இதுக்கு நேரம் தெரிஞ்சிருக்காது. ஓகே, நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஆறு, கடல் அப்படிங்கிறதும் இருக்குது. திருமால், சிங்கம், ஓகேவா, கதிரருக்கும் இது அதில் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அரிதல். அரிதல்னாலே அதே தான் அரித்தல். இதே நோக்கு அரித்தல் தான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா வருத்தல். ஓகே, என்னது? வருத்தல்னு அர்த்தம். அறிதல், ஓகே, உணர்ந்து கொள்வது, நினைக்கிறது, மதித்தல், அந்த இது, பயலுதல், அனுபவித்தல், உறுதி செய்தல், புதிதாய் கண்டுபிடித்தல், அறிதல். ஓகேவா? எதுக்கு? வல்லின ரகரத்துக்கு. ஓகேவா? அரிப்பு. அரிப்பு அப்படிங்கிறதுல வல்லின இடையின ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அரிப்பு அப்படின்னா சினக்குற்றம். ஓகே, சினக்குற்றம் தான் அரிப்பு, அரித்தல். அது மாதிரி பிரித்தெடுக்குகை. ஓகேவா? அரிச்சு எடுக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிக்கு வரக்கூடியதாக தான் பிரித்தெடுக்குகை அப்படின்னு இருக்கும். அரிப்பு, நம்ம மாவெல்லாம் அரிப்போம் இல்லையா, அந்த அரிப்பு இது எது எது வருது? இடையின நோக்கு வந்து ரகரம் வருது. ஓகேவா? அதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அரியல் மூங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரிய இந்த அறிவை நோக்கு வந்து பெண், அதெல்லாம் திரும்ப திரும்ப வரக்கூடியது தான் இருக்குது. சரியா? அரு அப்படின்னா அருமை, இந்த அருணா தண்டி. ஓகே, துண்டிக்கிறது. இந்த அருகு ஓரம் நோக்கு வந்து.